நான் கண்டினியூ பண்ணுறேன்.
ஓ, இங்கே இருக்கு.
இங்கே தான். நீங்கள் ரவுண்டு படிச்சுட்டு வரல. ஓகே.
கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் வரல. ஆ. எல்லாம் ஆரம்பிச்சாச்சு இல்லையா? பெரிய வேலை கவனிப்பேன். இந்த இது பிரசாதம் வாங்கிட்டு வந்துடுறேன். எப்படி போக முடியுமா?
போகலாம் போகலாம் போகலாம். கொஞ்சம் ஒயர்லாம் இருக்கும்.
பெரிய பிரம்மாண்டமாக பண்ணிட்டு.
ஆமாம், இப்போதான் வந்தீங்களா?
ஆமாம், கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் இப்போ தான் வரேன்.
சரி சரி.
அப்போ நான் கொஞ்சம் வெளியூரில் இருந்தேன், சிங்கப்பூரில் இருந்தேன்.
சரி சரி.
ஆமாம், வந்து சரி இப்போ பார்க்கலாம்.
சரி சரி.
ஸ்ரீரங்கத்தில் ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரி.
ஸ்ரீரங்கத்தில் ஒரு கோயிலுக்கு பிளான் பண்ணிட்டு.
ஓ, சரி சரி.
அதனால் எப்படி ரொம்ப நல்லா வந்திருக்காங்க.
சரி சரி சரி. சரி சார்.
ரொம்ப பிரம்மாண்டமாக வந்திருக்கு. அதாவது இதெல்லாம் வந்து 1000 காலத்துக்கு அப்புறம் பேசப்படும். ரொம்ப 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 சந்தோஷம்.
பர்சானிஃபைடுன்னு சொன்னேன். குஹாத்மானந்தா சுவாமிஜி ஒரு லைனில் சொல்லணும்னா லலிதா பர்சானிஃபைடு. லலிதா தேவியும் அம்பாள் வந்து நம்ம தேவி பாகவதத்தில் படிச்சுட்டு இருக்கிற அம்பாள் வந்து லலிதா தேவியும் அவதான், சண்டிகா பரமேஸ்வரியும் அவதான், புவனேஸ்வரியும் அவதான், காமாட்சியும் அவதான், எல்லாமும் அவதான். ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபார்ம் அவளுக்கு எனக்கு கொடுத்துருக்க. நான் ஒருத்த என் பேரனுக்கு தாத்தா, எங்கள் பிள்ளைக்கு அப்பா, அந்த மாதிரி ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபார்ம் அவளுக்கு வேணுங்கிற மாதிரி எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ சண்டி பர்சானிஃபைடு, சண்டி உருவகமாக பிரணவானந்தா சாமிஜி ஆக்ஞைப்படி இங்கே நம்ம பாராயணம் பண்ணோம். நம்ம தேவி பாகவத பாராயணம் பண்ணுறோன்னு சொன்ன உடனே நீங்கள் பாராயணம் பண்ணுறச்ச நான் வராமல் இருப்பேனா அப்படின்ட்டு ஒரே லைனில் முடிச்சுட்டார். எப்போ வரேன் எங்கே வரேங்க. அவர் இப்போ டைட் ஷெட்யூல். நெக்ஸ்ட்டு பாம்பேயில் சிவராத்திரிக்கு போகிறார், அதுக்கப்புறம் ரிஷிகேஷில் கேம்ப் போட்டிருக்கார், அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும். சனி பயிற்சிக்கு வீடியோ ஓடணும், எல்லாம் இருக்குது. பட் ஸ்டில் நம்ம பாராயணம் பண்ணுறோன்னு சொன்னால் திருப்பதியில் நம்ம கூட வந்தார், நமக்காக வந்தார். அப்போது இப்போவும் இங்கேயும் நம்ம பாராயணம் பண்ணுற இடத்துல சிஷ்யர்களை தேடி குருக்கள் வரா அப்படின்னா நம்ம பாராயணத்தை லலிதா பரமேஸ்வரி அக்செப்ட் பண்ணிட்டா, சண்டிகா பரமேஸ்வரி அக்செப்ட் பண்ணிட்டா. அன்றைக்கி அவரோட சேர்ந்து நமக்கு பாராயணம் பண்ணுற பாக்கியம் கிடச்சிது. இப்போ லலிதா பரமேஸ்வரி வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டா. ஸோ நம்ம பாராயணம் பண்ணதை அம்பாள் ஏற்றுட்டாங்கிறது தான் எனக்கு என்னோட இதில் இண்டிகேஷன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து யாரோ இந்த தூணெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருந்தேன். இவர் தான் ரவிச்சந்திரன் ஸ்தபதி, இந்த கோவிலை கட்டினவர். வருஷக்கணக்கில் ஓடிட்டு அதில் முன்ன பின்ன கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் எல்லாம் எனக்கு தெரியும். நான் பேசி பார்த்துட்டே தான் இருந்தேன். சுவாமிஜி இப்போ சொல்லுவார் எனக்கு. அதனால் சென்னை வந்தால் நம்ம வீட்டில் தான் தங்குவார், இவரும் தங்குவார். போன வாரம் நான் இருக்கவே இல்லை, உன் சன் இருக்கான்ல நான் போய்க்கிறேன் அப்படின்ட்டார் சுவாமிஜி. சன்னு மாட்டு போட்டிருக்கான்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். அந்த மாதிரி அப்போ கொஞ்சம் க்ளோஸாக பழக்கம். உங்களை இதை பற்றிலாம் சொல்லிகிட்டே இருப்பார். இவர் தான் இந்த கோவிலோட இப்போ யாரோ கேட்டுட்டு இருந்தா இந்த பீஸ் பீஸாக ஜாயின் பண்ணலான்னு கேட்டேங்க. கேட்டேன், சொல்லுங்க அவங்களுக்கு.
ஒரே பீஸ்
ஒரே கல்லில் மொத்தம் எத்தனை தூண் இருக்கு?
மொத்தம் 98
97, 98.
98.
ஓகே. எவ்வளோ அந்த இந்த சிற்பங்கள் 600 சொச்சம் ஏதோ சொன்னார்.
ஆமாம், 1200 சிற்பங்கள்.
அந்த பாவை விளக்கெல்லாம் வச்சிருக்கல, அது தனியாக ஃபிக்ஸ் பண்ணதா?
98.
அதுவும் ஒரே இது
அது அதோட சேர்ந்தது, கல்லோட சேர்ந்தது, கல்லோட சேர்ந்தது.
கல்லோட சேர்ந்து ஒரே இது.
ஸோ உங்கள் டவுட்டெல்லாம் கிளியர் ஆகிடுதா? Right from horses mouth. அவரையும் நான் வந்தாரே இன்ட்ரடியூஸ் பண்ணணும் உங்கள் எல்லாருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் கூப்பிட்டேன். இந்த கோவில் ஸ்தபதி மோஸ்ட் ப்ராபப்ளி சுவாமிஜியோட கோவிலும் அவர் பேசிகிட்டு இருக்கார். மோஸ்ட் ப்ராபப்ளி கட்டுவார், இருக்கும் கட்டி தருவார். நம்ம லலிதாவை பார்க்கலாம். நமஸ்காரம் சுவாமிஜி, உங்கள் இங்கே ஒரு ஆசீர்வாதம்.
ॐ श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादं शङ्करं लोकशङ्करं शङ्करं शङ्कराचार्यं केशवं बादरायणं सूत्रभाष्यकृतौ वन्दे भगवन्तौ पुनः पुनः। ईश्वरो गुरुरात्मेति मूर्तिभेदविभागिने व्योमवद्व्याप्तदेहाय दक्षिणामूर्तये नमः। ॐ सहनावतु सहनौ भुनक्तु सह वीर्यङ्करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ति शान्ति शान्तिः। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि நமோஸ்துதே. ஸ்ரீமாத்ரே நமஹ. பகவத் அனுகிரகத்தினால புவனேஸ்வரியினுடைய சரணாரவிந்தத்தில் அமர்ந்து சத் விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பு. அது அம்பாளினுடைய அனுகிரகம் தான். இந்த அம்பாள்னு சொன்னாலே சா ஏகா பரா அப்படின்னு தேவி உபனிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் கூட பாவனோபனிஷத்துன்னு ஒன்று இருக்கு. பாவனோபனிஷத்துல என்ன நான் இவ்வளோ நேரம் பேசுறேன்,
10 நிமிஷம், 15 நிமிஷம், 1.25, 1.25 பேசிக்கலாம்.
10 நிமிஷம் இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி நான் விஷயத்தை ஆமாம்.
நான் அவங்கள கிடைக்கிறதே பெரிய காரியம்.
ஒரு 1/4 மணி நேரம் கூட பேசலாம், சாப்பாடு
பாவனோபனிஷத்துல, ஆமாம் ஆமாம், பாவனோபனிஷத்துல நம்ம மேலோட்டமாக பார்த்தோம்னா சாமியம்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் அதனுடைய எசன்ஸை மட்டும் சொல்கிறேன். ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது ஒரு பாவனை, குரு அப்படிங்கிறது ஒரு பாவனை, நம்முடைய செல்ஃப் அப்படிங்கிற ஆத்மாங்கிறது ஒரு பாவனை, அம்பாள் அப்படிங்கிறது ஒரு பாவனை. தேவி, தேவி, ஸ்ரீ சக்கரம், சத்குரு,
சரி,
ஆத்மா. அப்புறம் இன்னொன்று இருக்கு, மந்திரம். இந்த 5 விஷயங்கள் பாவனா, பாவனையா நம்ம என்ன சொல்றோம்னா சத்பாவனைன்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஸ்ரீ வித்யாவுடைய முதல் அடித்தளம் ஃபவுண்டேஷன் என்னன்னு கேட்டால் பாவனா தியான உபாசனை.
நம்ம ஸ்ரத்தா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஸ்ரத்தைன்னா நம்பிக்கைன்னு யூஸ்வலாக சொல்லுவோம். நம்பிக்கை வேற, ஸ்ரத்தா வேற. ஸ்ரத்தானாக்கா குரு வேதாந்த வாக்கியேஷு விஸ்வாசா அப்படின்னு சொல்லி தத்துவ போதங்கிற அடித்தளமாக அது ரொம்ப ஒரு பேஸான ஒரு பேசிக்கான ஒரு டெக்ஸ்டாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஸ்ரத்தாவான் லபதே ஞானம் அப்படின்னு சொல்லி பகவத்கீதை சொல்கிறது. ஆனால் ஸ்ரீவித்யா வந்து பாவனா தார்டியாத் பலசித்தின்னு சொல்கிறது. இது எல்லாமே ஒரே அர்த்தத்தை தான் சொல்கிறது. ரைட்டா? குரு முகத்திலிருந்து ஒரு வேதாந்த வாக்கியம் வந்தால் அது சத்தியம் இல்லையா? வித்யான்னு சொன்னாலே குருமுகேன அப்படின்னு. ஆனால் அந்த ஸ்ரத்தையோடு கேட்கறதுனால பாவனை வந்து ஒருத்தருக்குள்ள உருவாகி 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 வருஷக்கணக்காக ஆகி கடைசியில் என்னன்னு கேட்டால் பாவனா தார்டியம் உண்டாகும். அந்த பாவனா தார்டியம் சண்டி பாராயணம் பண்ணும் பொழுது சண்டி வந்து உள்ளுக்குள்ளே வந்து இன்வோக் பண்ணணும், பிரதிஷ்டாகும். லலிதா சகஸ்ரநாமம் பண்ணும்போது யூஸ்வலாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டால், லலிதா சகஸ்ரநாமத்தில் மேரு மறைஞ்சிருக்கு. இந்த யோகினிகள்னு சொல்கிறோம் இல்லையா, சமஸ்த குப்த குப்ததர சம்பிரதாய குரு நிகர்ப்ப ரகசியாதி ரகசிய பராபராதி ரகசிய யோகினின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு யோகினிக்கும் பேர் உண்டு. பிரகட யோகினிகள், குப்த யோகினிகள், அப்புறம் வந்து குப்த தர யோகினிகள். அவருக்கு வந்து மந்திரம் இருக்கு. அமாம் சௌ, ஐம் க்ளீம் சௌ, க்ளீம் க்ளீம் சௌ, இவளுக்கு அத்தனை பேருக்குமே மந்திரம் இருக்கு. இது அத்தனையும் ஒரு இடத்துல இருக்கு. மந்திரம் அப்படின்னு ஒரு செப்பரேட் டாபிக். தேவி, ஸ்ரீ சக்கரம், மந்திரம், இந்த மூன்றும் வேற வேற இல்லை. இந்த மூன்றையும் யார் சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னாக்கா குரு. குருமுகமாக மந்திரம் நமக்கு கிடைக்கிறது. அந்த மந்திரத்தோட சேர்ந்து ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிற ஒரு விஸ்வ பிரதீகமான ஒரு ஆக்கிருதி. ஸ்ரீ சக்கரத்துல சென்டர்ல இருக்கிற பிந்து வந்து யாருன்னு கேட்டால் அம்பாள். இது வந்து நவ ஆவரணம். ஆனால் இதை வந்து ஷோடசாவரண பூஜை மெத்தடெல்லாம் இருக்கு. என்னுடைய குரு வந்து யோகாம்பா சமேத காஷிகானந்தநாத அப்படின்னு அவரை நான் காசியில் பார்த்தேன். நான் காசிக்கு வந்து சம்ஸ்கிருதம் படிக்க தான் போனேன். சம்ஸ்கிருதத்தில் காஷிகா விருத்தி அப்படிங்கிறது அஷ்டாத்தியாயி, 4000 ஸ்லோகம் சூத்திரங்கள் மனப்பாடம் பண்ணணும். 4000 சூத்திரமும் மனப்பாடம் பண்ணினா தான் அவர் எடுப்பார். அதில் முதல்ல 3000 முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் அவர் வந்து சித்தி ஆகிட்டார். அப்புறம் நான் வந்து கிளம்பணும், ரிஷிகேஷன் போயிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த ஆச்சாரியரை பார்த்தேன். காவேரி இது கங்கையில், நமக்கு இப்போ கங்கை காவேரி ஒன்றாவே கிடையாது. கங்கையில் அவர் வந்து அனுகிரகம் பண்ணினதுனால இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். அந்த பிந்து இருக்கு இல்லையா, அதுக்கு கொடுக்கப்படுகின்ற உருவம் தான் அம்பாள். அது வந்து பஞ்சதசின்னு சொல்லுவோம்.
கைல ஹ்ரீம் ஹசகஹல ஹ்ரீம் சகல ஹ்ரீம். பஞ்சதசிங்கிறது தான் மந்திரம். மந்திரம் அப்படிங்கிறது வந்து சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அது மந்திரம் வந்து குருமுகமாக தான். இப்போ என்ன யூடியூப்பில் நிறைய அவைலபிள் இருக்குது. குரு வந்து அந்த சிஷ்யனுடைய அந்த அவருடைய லெவலை பார்த்து அதிகாரித்துவம்னு சொல்லுவோம், அதை பார்த்து கொடுப்பார். அப்போ அந்த மந்திரம் வந்து நமக்கு உள்ளே இறங்கின உடனே மந்திரத்தோட அந்த உருவமும் உள்ளே வந்து இறங்கும். இப்போ லலிதா மகா திரிபுர சுந்தரின்னா நம்ம என்ன, அதாவது வந்து ஒரு சிலையாக பார்க்குறோம். ஆனால் அந்த சிலை என்பது அந்த மந்திரத்துக்கு சரீரமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. லலிதை அப்படின்னா பஞ்சதசி தான், பஞ்சதசி தான் அவளுடைய சரீரம். ஆனால் மந்திரமாக நம்ம வந்து வாங்கும்போது தீட்சையாக வாங்குறோம் இல்லையா, அந்த மந்திரத்தை வந்து நான் வந்து எஃபிஷியன்ட் ஆகணும். அந்த மந்திரத்தை வந்து நான் சொல்லி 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 குரு ஏற திரு ஏறுங்கிற மாதிரி மனநாத் திராயத்தே மந்திரஹா அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த மந்திர சித்தி எப்போ கிடைக்கும்னாக்கா பாவனா தார்டியம் தான். அந்த மந்திரத்தோட நான் மேலும் மேலும் வந்து இணைஞ்சு அந்த மந்திராத்மகமாக எனக்கு மாறுறதுக்கு எனக்கு உருவம் தேவைப்படுகிறது. மந்திரத்துக்கு போய் அபிஷேகம் பண்ண முடியாது, மந்திரத்துக்கு போய் நம்ம வந்து தீபாராதனை காண்பிக்க முடியாது. அதனால் அந்த மந்திராத்மகமான அந்த மந்திரத்துக்கு ஒரு சரீரம் அந்த மாதிரி கொடுக்கப்பட்டது. இப்போ வந்து ஹ்ரீம் அப்படிங்கிறது தான் இதனுடைய பீஜம். புவனேஸ்வரின்னு சொல்கிறோம் இல்லையா, தசமகா வித்தியில வந்து மூன்றாவது மந்திரமாக வருது. அதாவது வந்து ஓம் cream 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 home home cream cream தட்சிணே காளிகே cream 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 home home cream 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 ஸ்வாஹா அப்படி இருக்கு இல்லையா. அடுத்தது வந்து ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஹ்ரீம் க்ரீம் ஃபட் தாராயி ஸ்வாஹா. மூணாவது பராசோடசி ஸ்ரீ ஹ்ரீம் க்ரீம் ஐம் சௌ ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஏலா ஹ்ரீம் சபராஜி சபராஜி சௌ ஐம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம். நான்காவது ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஐம் புவனேஸ்வரியே ஸ்வாஹா. இது வந்து தந்திரராஜ தந்திரம் அப்படிங்கிற டெக்ஸ்ட்லேருந்து இது வருது. ஆனால் சிம்பிள் மந்திரம் என்னன்னு கேட்டால் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் புவனேஸ்வரியே நம. இந்த ஸ்ரீம் அப்படிங்கிற அந்த மந்திரத்துக்கு கொடுக்கப்பட்ட சரீரம் தான் இந்த புவனேஸ்வரி. அதுதான் அதனுடைய பேஸ். ஐம் அப்படிங்கிறனுடைய எக்ஸ்பான்ஷன் தான் லலிதா சகஸ்ரநாமம். ஐம்ங்கிற ஒரு மந்திரம். இதே வந்து காமகலான்னு சொல்லப்படுகின்ற ஈம் அப்படிங்கிறது காமகலா. ஈ துரிய அக்ஷரம்னு அர்த்தம். அ ஆ இ ஈ, ஈ தான் துரியாட்சரம். அதுதான் அம்பாளுடைய பேஸ். நீங்கள் உபனிஷத்தில் ததைக்ஷத பகுஸ்யாம் பிரஜாயேதி சதபோ தப்யத சதபஸ்தப்த்வா சர்வம் இதம் அஸ்ருஜத அப்படின்னு வருது இல்லையா. இது அம்பாளுடைய குணம். அம்பாள் வந்து ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. She is பிரம்மஸ்வரூபிணி. அது புவனேஸ்வரியாக இருந்தாலும் சரி, தாரா சின்னமஸ்தா பகலாமுகி யாராக இருந்தாலும் சரி, வேதாந்தம் சொல்றதுனுடைய மூல தாத்பரியம் அம்பாள். அதனால தான் அவளை வந்து தசமகா வித்யாவாக வந்து லலிதா. அதனுடைய தசமகா வித்யாவில் பராஷோடசி என்பது தான் வந்து லலிதாயினுடைய இன்னொரு வடிவம்.
அதனால் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் என்கின்ற அந்த நாமத்திற்கு மந்திரத்துக்கு வடிவமாக விளங்குகின்ற இந்த புவனத்திற்கே மாதாவாகிய புவனேஸ்வரியினுடைய கோயிலில், அதுவும் சண்டி பாராயணத்தில் வந்து எனக்கு வந்து உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு அனுகிரகம் கிடைச்சது அப்படிங்கிறது சத்குருவனுடைய அனுகிரகமே. தேவி பாகவதம்,
சண்டி பாகவதம்,
துர்கா சப்தசதி. நான் என்ன சொன்னேன்? சண்டி பாராயணம்.
சண்டி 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 தானே சண்டி
சண்டி தான் அது,
சண்டியோட
எக்ஸ்பான்ஷன் எக்ஸ்பான்ஷன்
எக்ஸ்பான்ஷன் தான், கரெக்டு தான்.
சண்டி ஹோமம் நடக்கிறது, நித்திய சண்டி ஹோமம்.
இல்லை, தேவி பாகவதமே. ஓ, தேவி பாகவதம் பண்ணுறேன்.
பண்ணுறோம் நேற்றுக்கு. ஆனால் நேற்று, ஆமாம், நேற்றுக்கு சண்டி பாராயணம் சாயந்தரம்
ஓ, தேவி பாகவதமா?
தேவி
பண்ணோம்.
ஓ, துர்கா சப்தசதி இல்லை.
பாராயணம் மகாத்மியம் இல்லை, பாகவதம் 18,000 ஸ்லோகம்
இல்லை, மகாத்மியம் இல்லை. ஆமாம், 18,000 ஸ்லோகம் டெய்லி 2000 ஸ்லோகம்.
ஓ,
9 நாள் நவாகம்.
9 நாள் நவா.
நவாகம் பண்ணிருக்காங்க.
அது காலையில், அது காலையில், அது காலையில் ஒரு நாளைக்கு கணபாராயணம் பண்ணோம்.
எந்தோ பாக்கியம், அது எவ்வளோ பெரிய பாக்கியம். ஆ ஆ
நேற்றுக்கு சண்டி பாராயணம் நாங்கள் எல்லாமே இங்கே தனியாக பண்ணோம். அங்கே சண்டி ஹோமம் டெய்லி கோவிலில்
அது தனியாக
இப்போ தேவி பாகவத புராணம்,
பண்ணோம்.
தேவி பாகவத
தெய்வவாத புராணம்.
அதாவது 18 புராணங்களையும் எழுதிட்டு ஒரு நாரதரை பார்த்து ஒரு வியாசர் கேட்கிறார். அப்படிதான் ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி எனக்கு வந்து 18 புராணமும் முடிச்சுட்டேன், இன்னும் எதுவும் பண்ணணுமேன்னு தோன்றது அப்படிங்கும்போது அப்போதான் நாரதர் சொல்றார், நீ அம்பாளை பற்றி எழுதுங்க, ஆதி மூலம் அப்படிங்கிறார். ஆதி மூலம் அம்பாளை பற்றி நீ ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த தேவி பாகவதம் படிச்சதுனாக்கா 18 புராணங்களுடைய கண்டென்ட் அதில் வரும், எல்லாமே வரும். இந்த மகாபாரதம் வந்து நடக்கிறச்ச இவருக்கு வந்து சான்ஸ்கிரிட்ல இதுதான் நம்ம, இதுதான் மூலம்.
சான்ஸ்கிரிட் ரெண்டு போர்ஷன். இது ரெண்டாவது, இது ரெண்டாவது, இது ரெண்டாவது.
ஆமாம் ஆமாம், இதை தான் நம்ம பண்ணுவோம்.
ஆமாம்,
ஏன்னா நார்த் இந்தியாவில் தேவி பாகவதம்னு ஒரு தனி பத்ததி.
அதற்கு நித்திய சண்டி ஹோமம் நடந்துட்டு 1000 நாள்
வருஷம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்ம கணேசன் தான்
சாயந்தரத்தில் காத்தால அவரோட குரூப்பு காத்தால வந்து சரி மூல மந்திரம்
புவனேஸ்வரி மூலமந்திர ஹோமம்
அதான் கார்த்தால பார்த்தேன்.
1 கோடி
கோடி மூலமந்திரம்
ஓ சரி.
3 வருஷம் தொடர்ந்து பண்றோம்.
அப்போது அந்த புவனேஸ்வரியினுடைய ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீ மந்திரத்தினுடைய அந்த ஒரு பிரகட்டி கரோதி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பரா பஷ்யந்தி, அதாவது வந்து அந்த சப்தம் வந்து வெளிவரத்துக்கு இந்த மந்திரம் எப்படி வடிவடைகிறது அப்படிங்கிறது.
மத்தியமா வைக்கரி
மத்தியமா வைக்கரி பரா பஷ்யந்தி அப்படின்னு இருக்கு. இல்லை, முதல்ல பரா பஷ்யந்தி, அதுக்கப்புறம் மத்தியமா, அதுக்கப்புறம் வைக்கரி.
பஷ்யந்தி மத்தியமா வைக்கரி
இந்த வைக்கரியாக வரும்போது அந்த மாதிரி கோயிலெலாம் உண்டு. நம்ம சொல்கிற அந்த மந்திரம் தான் வடிவம் அடைகிறது.
திட்டம்
இப்போ ஒரு மந்திரத்தை சொன்னோம்னா புவனேஸ்வரனுடைய ஃபார்ம் வந்து உள்ளுக்குள்ளே நம்முடைய சதையும் ரத்தமுமாக இருக்கிற அந்த சரீரத்துக்குள்ளே வந்துடணும். அதனால தான் மந்திரம் ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது இணை பிரியவே முடியாது. ஸ்ரீ சக்கரங்கிறது இன்னும் பிரம்மாண்டம். இந்த உலகத்தை வந்து ஒரு சின்ன ஒரு மினியேச்சரில் கொண்டு வந்தால் அது பெருசு.
இது ஸ்ரீசக்கரம். ஸ்ரீசக்கரம் ரெண்டு விதமாக இருக்கும். 2D இருக்குது, 3D இருக்குது இல்லையா? இந்த 3D இருக்கிறதுக்கு பேர் மேரு பிரஸ்தாரம்னு பேர். 2Dயாக இருக்கிறது யந்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த யந்திரமும் மந்திரமும் இரண்டும் இரண்டரை கலந்தாதான் அதுக்கு பேர் வந்து அம்பாளுடைய அனுகிரகம். அதுதான் கோயில் விஸ்வ பிரதீகம். அம்பாள் முன்னாடி போய் நின்னா அம்பாள் வந்து மேருனுடைய அந்த பிந்தி அத்தனை யோகினிகளும் அம்பாளோட சேர்ந்து நம்மளுக்கு அனுகிரகம். அதனால் இந்த பாக்கியம் கிடைச்சது எனக்கு, உங்களையும் எல்லாரையும் பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. இப்போ நான் டாபிக் அப்படியே கண்டினியூ பண்ணேன்னா பண்ணிகிட்டே இருப்பேன், 2-3 மணி நேரம் ஆகும். அதனால் நான் இதோட நிறுத்திக்கிடுறேன். ஏன்னா ஏற்கனவே நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன். இந்த 5 விஷயங்களை 2 விஷயந்தான் சொல்லியிருக்கேன். இன்னும் 3 விஷயங்கள் மறுபடியும் நம்ம எங்கே பார்த்தோமோ அங்கே சொல்லுவோம். அதுதான் ஸ்ரீவித்யா சித்தின்னா இந்த 5 விஷயங்களிலும் யார் ஐக்கியத்தை உணர்கிறானோ, அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்ல மாட்டான். அகம் தேவி ந சான்யோஸ்மி பிரம்மைவாகம் ந சோகபாக் அப்படின்னு சொல்லி, நான் தேவி தான். இப்போ தேவிக்குள்ள அத்தனை அடக்கம், இந்த 5 விஷயங்களும் அடக்கம். இதையே தான் வந்து அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லி இந்த நம்ம 4 மகா வாக்கியங்களும் சொல்லுகின்றன. தத்துவமசி, பிரஜானம் பிரம்ம, அப்புறம் அயமாத்மா பிரம்ம, கடைசியில் அகம் பிரம்மாஸ்மிங்கிறது அதே தான். அதனால தான் ஆதிசங்கரர் வந்து வேதாந்த பரம்பரையில் இரண்டையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணினார். ஸ்ரீவித்யா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே சங்கர மடம் இருந்தாலும் அங்கே மேருனுடைய பூஜை நடக்கும். அங்கே மேருங்கிறது வந்து ஸ்ரீவித்யா பத்ததின்னு பேர். அதுக்கு நவாவரண பூஜையாக பண்ணுறோம். அதுவும் வேதாந்த பட்டணமும் ஒரு சேர போகிறது தான் நம்முடைய பாரம்பரியம், ஆதிசங்கரருடைய பாரம்பரியம். அதனால தான் சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம், இங்கேயும் சங்கரர் வருவார். நாராயணம் பத்மபுகம் வசிஷ்டம் சக்திஞ்ச தத்புத்திர பராசரஞ்ச, அங்கேயும் சங்கரர் வருவார். ஆனால் நம்ம பரம்பரை இந்த இரண்டையும் சேர்ந்தது தான். அந்த பரம்பரையில் வருகின்ற நம்ம இந்த குருமார்களுடைய அத்தனை மெசேஜ் அதை வந்து சிரமேற்கொண்டு செயல்புரிய வேண்டும். என்னுடைய குருநாதர் எனக்கு வேதாந்தத்தை தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணின குருநாதர் ஓம்காரானந்த சுவாமிகள் அவர்களுடைய சங்கல்பத்தினால இந்த அளவுக்கு அவருடைய சங்கல்பம், சாந்தானந்த சுவாமிகளுடைய சங்கல்பம், இவர்களுடைய சங்கல்பம் தான் இன்றைக்கி பெரிய வடிவாக இருந்து என்னுடைய ஆத்ம நண்பராக விளங்கக்கூடிய பிரணவானந்த சுவாமிகளுடைய அந்த ஒரு தலைமையில் இப்போ போயிட்டுருக்கு. இந்த அனுகிரகம் அத்தனை உலகத்தில் இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கு போய் சேர வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையுடன் அமைகின்றேன். நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
இதை விட ஷார்ட்டாக முடிக்க முடியும்.
இது முடிஞ்சு.